விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ளது இருக்கன்குடி. அம்மனின் வரலாற்றை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மேலதாளத்துடன் அம்மனுக்கு ஒரு வரவேற்பு. இருக்கன்குடி ஒரு காலத்தில் ஒரு அழகிய சிறிய வனமாக இருந்தது. அங்கு ஆடு மேய்த்தல், மாடு மேய்த்தல் போன்ற இயற்கையான தொழில்களை மக்கள் செய்து வந்தார்கள். அங்கு மாடு மேய்க்க வந்த ஒரு பெண் அங்கே மாடு இடக்கூடிய சாணங்களை ஒரு கூடையில் எடுத்து சேகரித்து வைக்கிறாள். இது எதற்காக என்றால், அக்காலத்தில் இச்சாணம் விவசாயத்திற்கும் உரமாகவும் வாசல் தெளிப்பதற்கும் பயன்படுத்தி வந்தார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அந்த பெண் தினமும் இதுபோன்று சாணத்தை கூடையில் சேகரித்து வைப்பது வழக்கம். அதேபோல் ஒரு நாள் சேகரித்து வைத்துவிட்டு சேகரித்த கூடையை ஓரிடத்தில் வைத்துவிட்டு மாடுகளையெல்லாம் அவிழ்த்துவிட்டு வீட்டிற்கு புறப்பட தயாரானாள். அப்பொழுது அந்த கூடையை தூக்க முயல்கிறாள். ஆனால் அவளால் அந்த கூடையை இடத்தை விட்டு நூல் அளவும் கூட அசைக்க முடியவில்லை. அந்த கூடை மிகவும் கனமாக இருக்கிறது. அவளால் தூக்க முடியவில்லை. அப்போது அவள் ஆச்சரியத்துடன் அருகில் உள்ளவர்களை எல்லாம் அழைத்து அந்த கூடையை தூக்கச் சொல்கிறாள். ஆனால் எவராலும் முடியவில்லை. அப்போது அங்கு அருள் வந்து அம்மன் அந்த நிலத்துக்கு அடியில் புதையுண்டு இருப்பதாக கூறப்படுகிறது. என்னை தோண்டி எடுத்து வழிபாடு செய்யுங்கள் என்ற குரலும் ஒலிக்கிறது. இதை கேட்ட மக்கள் அந்த இடத்தை தோண்டுகிறார்கள். தோண்டியவுடன் அம்மன் வெளிப்படுகிறார். எடுக்கப்பட்ட சிலை ஒரு சிறு கோயிலாக கட்டி வழிபாடு செய்யப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கன்குடியில் இருக்கும் மூலஸ்தனம். இங்குள்ள இரு ஆறுகளில் ஒன்று வைப்பாறு, மற்றொன்று அர்ஜுனன் ஆறு. இதற்கும் வரலாறு இருக்கிறது. வைப்பாறு ராமாயணத்துடனும் அர்ஜுனன் ஆறு மகாபாரதத்துடனும் தொடர்புடையது. ராமாயணத்தின்படி ராமர் சீதையை தேடி பயணம் வரும்பொழுது தமிழகம் வழியாக வருகிறார். அப்போது மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக வரும்பொழுது மிகவும் தாகம் எடுக்கிறது. அருகில் தண்ணீர் எங்குமே கிடைக்கவில்லை. அப்போது ஸ்ரீராமனுடன் வந்தவர்கள் அவருக்கு ஒரு விஷயத்தை கூறுகிறார்கள். பல நதி நீர்களை சேகரித்து ஒரு பானையில் வைத்து வைப்பு நீராக பூமிக்கடியில் இந்த இடத்தில் அகத்தியர் சேகரித்து வைத்திருக்கிறார். உங்களது சக்தியால் அந்த நீரை வெளிக்கொண்டு வாருங்கள் பிரபு என்கிறார்கள். பின் ராமர் தனது அம்பினால் பூமிக்கடியில் துளையிடுகிறார். அந்த அம்பு பானையை துளைக்கிறது. அதிலிருந்து பீறிக்கொண்டு வந்த நீர் ஆறாக பெருகி ஓடுகிறது. அதுதான் வைப்பாறு. பானையில் வைப்பு நீராக இருந்ததால் இது வைப்பாறு என அழைக்கப்பட்டது. அடுத்ததாக அர்ஜுன ஆறு எப்படி வந்தது என்றால், மகாபாரதத்தின்படி பாண்டவர்கள் மகாலிங்க மலை வழியாக பயணிக்கிறார்கள். அப்போது அர்ஜுனனுக்கு மிகுந்த தாகமெடுக்கிறது. அவருக்கும் நீர் கிடைக்கவில்லை. கங்கை தாயை வழிபட்டு தனது அம்பினால் பூமிக்கடியில் தேங்கியிருக்கும் நீரை வெளிக்கொண்டு வருகிறார். அது ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதுதான் அர்ஜுனன் ஆறாக பெயர் பெற்றது. எனவே இந்த இரு கங்கைகளும் ஒன்றாகச் சேர்ந்ததால் இரு கங்கை குடி என்ற பெயர் வந்தது. நாளடைவில் அது இருக்கன்குடியாக மாறியது.